வணக்கம் சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தமிழ்நாடு ரேசன் அட்டை சார்ந்து ஹாப்பி நியூஸ் வெளிவந்துள்ளது இது குறித்து விவரத்தை பார்ப்போம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேசன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு பச்சரிசி கரும்பு சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது இந்த நிலையில் வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு புதிய பானையும் ஒரு புதிய அடுப்பையும் சேர்த்து வழங்க வேண்டுமென்று தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கம் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வைக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதத்தில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த முறை பொங்கல் பரிசு குறித்து எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது கடந்த சில ஆண்டாக திமுக அரசு பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணம் வழங்குவதை நிறுத்தியிருந்த நிலையில் தேர்தல் ஆண்டாக இருப்பதால் இந்த முறை ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படுமா என்று விவாதம் எழுந்தது இந்த நிலையில்தான் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது மாநில தலைவர் சேமநாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பதிமூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன புதிய அரிசி அறுவடை செய்து புதிய பானையில் பொங்கலிடுவதுதான் நமது பாரம்பரியம் எனவே அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் ஆன ஒரு புதிய பானையும் ஒரு புதிய அடுப்பையும் அரசு கொள்முதல் செய்து விலையில்லாமல் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்க வேண்டும் இதன் மூலம் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்று அந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது பருவமழை காலங்களில் மண்பாண்ட தொழிலாளர்களால் தங்களது தொழிலை மேற்கொள்ள முடிவதில்லை இதனை கருத்தில் கொண்டு அரசு தற்போது வழங்கும் மழைக்கால நிவாரண உதவித் தொகையாக ரூபாய் ஐயாயிரத்தை மீனவர்களுக்கு வழங்குவதைப் போன்று ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் மண்பாண்ட தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் மின்சாரத்தால் இயங்கக்கூடிய மின்சக்கரத்தை இலவசமாக வழங்க வேண்டும் பல ஆண்டாக மண்பாண்ட தொழில் செய்து வரும் தொழிலாளர்கள் அவர்கள் வசிக்கும் வீட்டிற்கு தொழில் செய்யும் இடத்திற்கு அடிமனை பட்டா வழங்கி அவர்களது வாழ்விடத்தை உறுதி செய்ய வேண்டும் அனைத்து உழவர் சந்தையிலும் மண்பாண்ட பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஏற்ப வகையில் தலா இரண்டு கடை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் இந்த கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி